श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. இருநூற்றி முப்பத்தி நாலாவது ஸ்லோகம் நிர்யாதனா பத்ததி. மாதஸ்த்வயைவ சமயே விஷமேபி சம்யக் ராஜன்வதீம் வசுமதீம் அவலோக்ய ராமः சஞ்சீவனாய பரதஸ்ய சமக்ரபக்தேः சத்யப்ரதிஸ்ரவதயைவ சகார ராஜ்யம். பதபதார்த்தம். ஹே மாதா, வாராய் தாயாராயிருக்கின்ற பாதுகையே, ராமஹா ஸ்ரீராமன், விஷமே மிக கெடுதலான, சமயே காலத்திலே, வசுமதீம் பூமியை, ராஜன்வதீம் நல்ல எஜமானியை உடைத்தானதாக, சம்யக் அவலோக்கியாபி நன்றாய் பார்த்தும், சத்திய தவறாமல் இருக்கின்ற, பிரதிஸ்ரவ பிரதிஸ்ரவதையா பிரதிஜையை உடைத்தாயிருக்கை இருக்கையாலே, சமக்ர பூர்ணமாயிருக்கின்ற, பக்தேகே பக்தியை உடைத்தாயிருக்கின்ற, பரதஸ்ய பரதருடைய, சஞ்சீவனாயைவ பிழைப்பு மூட்டுவதற்காகத்தான் ராஜ்யம் பட்டத்தை சகார ஒப்புக்கொண்டார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இவ்வளோ பெருமை பாதுகைக்கு சொல்கிறேரே சுவாமி, அப்போ பாதுகையே ஆள வேண்டியது தானே? பாதுகை மாதிரி ராஜ்யத்தை யாருமே ஆள முடியாது. இக்ஷ்வாகு வம்சத்துக்கே அவ தான் பெருமை, நடுநாயகமாக ஒரு டாலர் மாதிரி இருக்கா, இதெல்லாம் சொல்லிட்டோ ராமனை விட கூட அவ பெட்டராகவே வந்து ராஜ்யத்தை பண்ணுறா, இவ்வளவும் சொன்னீரே, அப்போ ஏன் பாதுகை ஆளலை, பாதுகையாக பாடிருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கு சுவாமி இங்கே பதில் கொடுக்குறார். அதாவது பாதுகைன்றவ வந்து இந்த ஸ்லோகத்துக்கான, அதாவது இந்த காவியத்துக்கான பாட்டுடை தலைவி யாருன்னா பாதுகாதேவி. அவளோட பெருமையானது ஒரு இன்ச்சு கூட குறையக்கூடாது. அதே சமயம் ஃபேக்சுவல் திங்ஸ்னு சொல்கிறது, பதினாலு வருஷம் கழித்து ராமன் தான் பட்டத்தை ஏற்றுண்டார், அதையும் நம்ம மாற்ற முடியாது. ஆக பாதுகையானவள் பட்டத்தை விட்டு இறங்கிட்டா ராமனானவர் ஏத்துண்டார் அப்படின்னும் போது இவ்வளோ பெருமை சொல்லும் சொல்கிற பாதுகைக்கு அப்போ ஏன் அவள் கண்டினியூ பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ பெருமாள் கொடுக்கலையா பட்டத்தை அப்படின்னு பெருமாளையும் குறைச்சி நினச்சிட முடியாது. அப்போ பாதுகை நான் இருக்கேன்னு சொல்லலையா அப்படின்னா பாதுகையானவள் நிச்சயமாக அப்படி சொல்ல மாட்டா. அப்போ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு கவியோட சாமர்த்தியம். அந்த அந்த பேலன்ஸ் பண்ணுற அழகு இருக்கே, அதுதான் நம் கவிதார்க்கிக சிம்மம். இப்போ இந்த கேள்வி ஏன் வந்து பேலன்ஸ் பீரியட் பாதுகை ஆள வேண்டியது தானே, ஏன் அவ வந்து ஏற்றுக்கலை அப்படிங்கிறதுக்கு சுவாமி சாய்க்கிறார்.
மாதஸ்துவயைவ சமயே விஷமேபி சம்யக், அதாவது விஷமே மிக கெடுதலான காலத்தில் இந்த பூமிக்கு ஒரு ராணி தேவைப்பட்டது, யாருமே இல்லாத சமயம். அப்போ அது ஒரு இப்போ ஒரு கரடுமுரடான ஒரு விஷயமா இருந்தது அந்த ராஜ்யம்ங்கிறதே. அப்போ அது ஆள்றதுன்றது ரொம்ப கஷ்டமான பொசிஷனில் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் அவ பதவி ஏத்துண்டா. பதினாலு வருஷம் ரொம்ப நன்னா ஆண்டா. அதாவது ரா பரதன் வந்து திருப்பி பாதுகையை சமர்ப்பிக்கும் போது ராமன் கிட்ட சொல்றார், பத்து மடங்கு ஆயிருக்குன்னா இந்த பதினாலு வருஷத்துல நீ என்கிட்ட கொடுத்த ராஜ்யத்தை பத்து மடங்கு பெருகி இருக்கு, பாதுகையோட அனுகிரகத்தினால அவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கு. ஆனா அப்படி இருந்து கூட ஏன் ராமன் கிட்ட அவ வந்து இந்த ராஜ்யத்தை திருப்பி ஒப்படைச்சா அப்படின்னு கேட்டிருக்கிறதுக்கு சுவாமி இங்க சாய்க்கிற பரதனுக்காக அப்படிங்கிற. பரதன் வந்து ஒரு சபதம் பண்ணான். சதுர்தசேஹி சம்பூர்ணே வர்ஷேஹி வர்ஷேஹனி ரகுத்தம ந ந திரஷ்யாமி யதித்வாம் யதித்வாம் து பிரவேக்ஷ்யாமி ஹுதாச்சனம். உன்னை பதினாலு வருஷம் கழிச்சு ராமா உன்னை நான் பார்க்கலைன்னா நான் நெருப்பில் விழுந்து உயிரை விட்டுடுவேன் அப்படின்னு பரதன் வந்து சபதம் பண்ணார். அதனால தான் ஹனுமானை முதல்ல அமுச்சு வைக்கிறார், நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லுன்னு. அப்போது ராமன் வரலன்னா தான் பிராண பிராணஹத்தி பண்ணிடுவேன்னு சொன்ன பரதனுக்காக. சரி ராமன் வரட்டும் பார்க்கணும்னு தானே சொன்னார், அப்போ ராமன் வரட்டும், ஆனால் பட்டத்தை பாதுகையை ஆளலாமே அப்படிங்கிறதுக்கு ராகவாயச்ச சந்நியாசம் தத்வேமே வர வரபாதுகே ராஜ்யம் சேத் சேத்தமயோத்தியாம் ச தூதபாபோ பவாம்யகம். அதாவது பரதன் சொல்கிற மாதிரியான வால்மீகி ராமாயண ஸ்லோகம். என்கிட்ட அளிக்கப்பட்டுள்ள வணக்கத்துக்குரிய இந்த இரண்டு பாதுகைகளையும் அயோத்தி ராஜ்யத்தையும் ராமன் கிட்ட திருப்பி சமர்ப்பித்து பழி நீங்கியவன் ஆவேன் அப்படின்னு சொன்னான். அதாவது ராமன் வந்து நீ திருப்பி வந்து பதினாலு வருஷம் கழிச்சு இந்த பட்டாபிஷேகம் பண்ணிண்டாதான் நான் பழி நீங்கியவன் ஆவேன் அப்படின்னு பரதன் போட்ட சபதத்துக்காக இப்போ பாதுகையானவள் பட்டத்தை விட்டு இறங்கி ராமனானவர் பட்டத்தை ஏத்துக்கிறார். ஒருவேளை ராமனே பாதுகை கிட்ட நீ ஏன் ராணியா இருந்துடுமா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட எங்க பாதுகா தேவியானவள் அதை ஏத்துக்க மாட்டா. ஏன்னா அன்னைக்கு இந்த ராஜ்யத்தை ஏத்துண்டதும் பரதனோட வார்த்தைக்காக தான், பரதன் மேல ஏற்பட இருந்த பழியை நீக்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு இந்த ராஜ்யத்தை ராமன் கிட்ட கொடுக்கறதும் அந்த பரதனோட வார்த்தைக்காகத்தான், அவனோட பழி நீங்கிறதுக்காகத்தான். அதனால தான் பாதுகைக்கு இங்கு கொடுக்கப்பட்ட பதப்பிரயோகம் மாதகா, தாயாராயிருக்கின்ற பாதுகையே. பரதன்ற குழந்தையோட வார்த்தைக்காக அன்னைக்கு அவ பட்டத்தை ஏத்துண்டா, பரதன்ற குழந்தையோட வார்த்தைக்காக இன்னைக்கு அவ பட்டத்தை விட்டு இறங்குறா. அவளை பொறுத்தவரையில் பட்டம் ஏறுறது இறங்குறது முக்கியம் இல்லை. பரதன் அவ்வளோ கஷ்டப்பட்டானே அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் அவளோட நோக்கன்றதுனால தான் மாதகா தாயாராக இருக்கின்ற பாதுகையே அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கு. இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளுக்கு தன்னோட வேலை அப்படிங்கிறது வந்து எல்லாரையும் முக்தாள ஆக்கிறது தான் அவரோட வேலை. அதாவது எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்கறது தான் அவரோட வேலை. அந்த வேலையை வந்து கொஞ்சம் ஆழ்வார்கிட்ட கொடுத்து இதை கொஞ்ச நாள் நீ பார்த்துக்கோ அப்படின்னு. இப்போ ராமன் எப்படி பாதுகை கிட்ட கொஞ்ச நாள் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாரோ அந்த மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார். இப்போ ஆழ்வார் பிரமாதமாக அந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டார். நாலாயிரம் நமக்கு கிடச்சுட்டு, ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகள் நமக்கு கிடச்சுட்டு. இப்போது அப்போ பாதுகையே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிற மாதிரி, அப்போ ஆழ்வாரோட பெருமையே போதுமே, நம்மளோட பெருமை என்னத்துக்கு அப்படின்னு பெருமாளுக்கு தோணினதுனால தான். ஏன்னா இப்போ ஆழ்வாரோட பெருமையை சொல்கிறவாளுக்கே பெருமாள் மோட்சம் கொடுத்துருவார். அப்போ பெருமாளோட பெருமையை எதுக்கு சொல்லின்னு இருக்கணும், வேண்டாமே, ஆழ்வாரோட பெருமையை சொன்னாலே போதுமே அப்படின்னு தான் தன்னோட பெருமையை சொல்ல வந்த திவ்ய பிரபந்தங்கள் ஆல்மோஸ்ட் வழக்கொழிஞ்சு போயிருது. ஃபுல்லாக போயிருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆறாம் முதன் பாசுரம் இருந்ததுனால தான் நமக்கு மீதி, அந்த பத்து பாசுரத்தினால தான் நமக்கு மீதி கிடச்சிது. ஆல்மோஸ்ட் வழக்கொழிஞ்சு போன நிலைமையில கூட ஆழ்வாரோட பெருமையை சொல்ல வந்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு மட்டும் நிலச்சி இருந்தது. ஏன்னா பெருமாளுக்கு போருமே, ஆழ்வார் பெருமையை சொன்னாலே போதுமேன்ற எண்ணம் இருந்திருக்கு. ராமனுக்கே பாதுகையே இருக்கட்டுமேன்னு கூட இருக்கு. ஆனால் யாருக்காக பாதுகையானவள் திருப்பி பட்டத்தை ராமன் கிட்ட கொடுத்தா அப்படின்னா பரதனுக்காக. அந்த மாதிரி பரதனோட ஆசைக்காக, அதாவது பாவம் ராகம் தாளம் தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளலான பரதன் என்கிற நாதமுனிகளோட ஆசைக்காக பெருமாளானவர் திருப்பி அத்தனை பிரபந்தங்களையும் நீர் குடும் சுவாமி, குழந்தை ஆசைப்படுறான் அதனால குடுன்னு சொல்லி திருப்பி ஆழ்வாரே நாலாயிரத்தையும் நாதமுனிகளுக்கு யோக திசையில் கொடுக்குறார். ஆக நம்ம பார்த்தோம்னா பாதுகையானவளோட பாதுகை ராஜ்யம்ங்கிறது பெருமாளுக்கே உகந்தது தான். அதே மாதிரி ஆழ்வார் பெருமைன்றது பெருமாளுக்கே உகந்தது தான். இருந்தாலும் பரதனோட ஆசைக்காக நாலாயிரத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதே மாதிரி பரதனோட ஆசைக்காக ராமனானவர் அங்கே பட்டம் ஏற்றுக்க வேண்டியிருந்தது. ஆனால் எங்கள் பாதுகையோட ராஜ்யம்ங்கிறது நிஜமாவே அவ்வளோ வசதி தான். பரதனுக்காக சஞ்சன் சஞ்சீவனாயைவ பிழைப்பு மூட்டுவதற்காக பாதுகையானவள் பட்டத்தை ராமன் கிட்ட கொடுத்தான்னு ரொம்ப அழகாக நமக்கு ஒரு ஸ்லோகம் கொடுத்துருக்கார் சுவாமி அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாயி வேதாந்த குரவே நமஹா.